வணக்கம், நான் Vanaja Manivannan பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம வீட்டில் சிறுபருப்பு கூட்டு செய்ய போகிறேன். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். சிறுபருப்பு கூட்டுக்கு குக்கரில் வேக வைக்க வேண்டாம். அப்படியே கடாயிலேயே நம்ம போட்டு எந்த பாத்திரத்தில் செய்கிறோமோ அந்த பாத்திரத்திலே போட்டு அப்படியே வேக வைங்க. இது இப்போ சிறுபருப்பு நல்லா வேகுது பாருங்கள். இந்த டைமில் கொஞ்சம் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா வேகட்டும். இது வேக வேக ஒவ்வொரு பொருளை அதில் ஆட் பண்ணிக்கிட்டே வரணும். அதை பார்க்கலாம். பருப்பு பாருங்கள், இதுலேயே வெந்துடுச்சு. இப்போ நான் இதில் எல்லா ஐட்டம்ஸும் சேர்க்குறேன் பாருங்கள். இதில் ஒரு 2 வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன், கொஞ்சம் கருவேப்பிலை, இது எல்லாமே அதில் ஆட் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் 3 தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் இதில் ஆட் பண்ணுறேன். அது கூடவே க்ளீன் பண்ணி வச்ச கீரையை நான் ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா கீரை இப்போ நல்லா வேகட்டும். அதுக்கப்புறம் தாளிக்கலாம். கீரை இப்போ நல்லா வேகட்டும். கீரையை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இப்போ தேவையான அளவு அதில் உப்பு சேர்த்துக்கலாம். அது கூட ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போடுங்க. ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் சொன்ன மெத்தட்லேயே இதை ஃபாலோ பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். கீரையை தாளிச்சிக்கலாம். தேவையான அளவு எண்ணெய் விட்டுடுங்க. நீங்கள் கொஞ்சம் ஜாஸ்தியாக விடுங்க. கொஞ்சம் கடுகு போடுங்க. சீரகம் கொஞ்சம் போடுறேன். காஞ்ச மிளகாய், கருவேப்பிள்ளையும் உளுத்தம்பருப்பும் போட்டிருக்கேன். நல்லா வதக்கி விடுங்க. வதக்கி விட்டுட்டு இப்போ நம்ம இதை கீரையில் சேர்த்துடலாம். தாளிச்சதை இப்போ கீரையில் சேர்த்துடுங்க. தாளிச்சதை கீரையில் சேர்த்துட்டு நல்லா கிளறி விடுங்க. கிளறி விட்டுட்டு நல்லா கொஞ்சம் கொதிக்கட்டும். தாளிச்சதுக்கு அப்புறமா கீரை நல்லா வெந்துடுச்சு. இப்போ தேங்காய் திருவி வச்சுருக்கேன், அதை நான் இதில் ஆட் பண்ணுறேன். இதுக்கு அரைச்சி போடக்கூடாது, திருவி போட்டுடணும். தேங்காவை திருவி போடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இதை வந்து நம்ம சாப்பாட்லேயும் பிசைஞ்சு சாப்பிட்லாம். இல்லை காரக்குழம்பு வச்சா இதை கூட்டு மாதிரி செஞ்சு தொட்டுக்கவும் செய்யலாம். இதை தேங்காய் போட்டுட்டு உடனே கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்துருங்க. சேர்த்துட்டு அப்படியே ஆஃப் பண்ணிடுங்க. சிறுபருப்பு கூட்டு ரெடியாக, சிறுபருப்பு கீரை கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா எனக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.